அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு நான்குல அற இலக்கிய தகவல் பகுதியில சிறுபஞ்ச மூலம் குறித்த தகவல்களை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய சமண நூல். இதனை இயற்றியவர் காரியாசான். இவரது ஆசிரியர் மதுரை மாக்காயனார் அப்படிங்கிறாங்க. தொல்காப்பியர் சொல்லக்கூடிய அந்த எட்டு வகை வனப்புல அம்மை அப்படிங்கிற வனப்புக்குள் இந்த சிறுபஞ்ச நூல் அடங்கும் அப்படிங்கிறாங்க. நூலின் பெயர் காரணத்தை ஆசிரியரே தருகின்றார். உலகிற்கு வரும் பஞ்சத்தை மழை போக்கும், உடலுக்கும் உள்ளத்திற்கும் வரும் நோயை சிறுபஞ்ச மூலம் போக்கும். ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெறுவதால் இப்பெயர் பெற்றது. சிறு பஞ்ச மூலம் அப்படின்னு ஏன் பெயர் வந்துச்சு அப்படின்னு பாக்குறப்போ, ஐந்து சிறிய வேர்கள் உடல் நோயை நீக்கும், அது மாதிரி உள்ளத்திற்கான நோயை தீர்க்கக்கூடிய அறக்கருத்துக்கள் அடங்கியதுதான் சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறதுனால அதுக்கு சிறுபஞ்ச மூலம்னு பேர் வந்துச்சுங்கிறாங்க. இன்னொன்னு, உலகிற்கு வரும் பஞ்சத்தை மழை போக்கும், அதே மாதிரி அஹ் மனதிற்கு தோன்றக்கூடிய அறியாமை அப்படிங்கிற விஷயத்த இந்த நூல் போக்கும் அப்படிங்கிறாங்க. கடவுள் வாழ்த்து பாயிரம் நீங்களாக நூற்றி இரண்டு வெண்பாக்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்தையும் பாயிரத்தையும் நீக்கினாலே நூற்றி இரண்டு வெண்பா. சிலர் தொண்ணூத்தி ஏழு வெண்பாக்களே என்பார், சில பேர் சொல்றாங்க தொண்ணூத்தி ஏழுங்கிறாங்க. இதுல முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு. சிறு வழுதுணை வேர், நெருஞ்சி வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், கண்டங்கத்திரி வேர் ஆகிய இவ்வைந்து வேர்களும் கலந்த சிறுபஞ்ச மூலம் பல நோய்கள் தீர்க்கும். இந்நூலில் ஐந்து கருத்துக்களும் உள்ள நோய் தீர்க்கும் என்னும் பொருளில் ஆசிரியர் நூலுக்கு சிறுபஞ்ச மூலம் என பெயரிட்டார். ஐந்து வேர்கள் பாருங்க, சிறு வழுதுணை, நெருஞ்சி வேர், சிறுமல்லி, பெருமல்லி, கண்டங்கத்திரி. இந்த ஐந்து வேர்கள் மூலம் அப்படின்னா வேர். இந்த ஐந்து வேர்களால் ஆன மருந்து பொருள் வந்து உள்ள உடலோட நோயை நீக்குது, பல வகையான நோய்களுக்கு மருந்தா இருக்கு. அதே மாதிரி சிறுபஞ்ச மூல நான் பாடலில் உள்ள ஐந்து ஐந்து அறக்கருத்துக்களும் உள்ளத்தின் நோயை போக்கக்கூடியது, அறியாமை நோக்கோ நோயை போக்கக்கூடியது அப்படிங்கிறாங்க. எவை எவை வனப்பு என்பதை நயம்பட கூறும் பாடல். எதெல்லாம் அழகு? கண் வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்று என்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு. பழந்தமிழ் மக்களின் சமுதாய போக்கை அறிய இந்நூல் அரிய கருத்துக்களை தருகின்றது. அடுத்த இலக்கிய வரலாறு சிறுபஞ்ச மூலம் குறித்து சொல்றப்போ, உயிர்களுக்கு உறுதி பொரு பயக்கும் ஐந்து பொருள்களை ஒவ்வொரு வெண்பாவிலும் கூறும் நூல் இது. ஒவ்வொரு வெண்பாலையும் ஐந்து கருத்துக்கள் இருக்கு. இப்படி ஐந்து மருந்து பொருள்கள் சேர்ந்த கலவைக்கு சிறுபஞ்ச மூலம்னு பேர். அதே மாதிரி ஐந்து அறக்கருத்துக்கள் நிறைந்த இந்த நூலுக்கு சிறுபஞ்ச மூலம்ன்ற பேர் பொருத்தமாகுது. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்தின் வேர்கள் சேர்த்து செய்யப்பட்ட மருந்தினை சிறு பஞ்ச மூலம் என்பர். இத்தகைய விளக்கத்தையே ஆசிரியரே கூறுவது குறிப்பிடத்தக்கது. இதை வந்து யாரும் சொல்லல, அந்த நூலாசிரியரே சொல்றார், காரியாசானே குறிப்பிடுறார். உடலுக்கு உற்ற நோயை இம்மருந்து நீக்குவது போல உயிரை பற்றிய ஐம்பிணி இந்நூல் நீக்குகிறது. ஒவ்வொரு பாடலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெறுவதால் இந்நூல் இப்பெயர் பெற்றது. இதன் ஆசிரியர் காரியாசான் ஆவார். இவரது ஆசிரியர் மதுரை மாக்காயனார். இது தொல்காப்பியம் குறிப்பிடும் அம்மை என்னும் வனப்பில் அடங்கும். கடவுள் வாழ்த்து நீங்களாக இந்நூல் நூற்றி இரண்டு பாடல்களை கொண்டுள்ளது. நூலாசிரியரின் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. இந்நூல் சமண சமய நூலாகும். ஏற்கனவே அந்த பார்த்த அதே உதாரண பாடல் தான் இங்கேயும் கொடுத்திருக்காங்க. கண் வனப்பு கண்ணோட்டம் என தொடங்கக்கூடிய பாடல், வனப்பு பத்தின செய்தி. பழந்தமிழ் மக்களின் சமுதாய வாழ்வை அறிந்து கொள்வதற்கு அரிய கருத்துக்களை இந்நூல் வழங்குகிறது. ரொம்ப முக்கியமான செய்தி அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு, கிட்டத்தட்ட எல்லா இலக்கிய வரலாறுகளும் சிறுபஞ்ச மூலம் பொறுத்து ஒரே தகவல் தான் சொல்லுது. நூற்றி இரண்டு வெண்பாக்கள். இதுக்கு முன்னால வந்து கடவுள் வாழ்த்தாக ஒரு பாட்டும் சிறப்பு பாயிரம் ஒரு பாட்டும் இருக்கு. அது ரெண்டையும் நீக்கிட்டாலே நூத்தி இரண்டு வெண்பாக்கள்ங்கிறாங்க. அருகனை வழங்கக்கூடிய அருக கடவுள் வாழ்த்து இருக்கிறதுனால இந்த ஆசிரியர் சமணர் அப்படிங்கிறது தெளிவாகுது. காரியாசான் அப்படிங்கிறவர் தான் இந்த நூலோட ஆசிரியர். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் அப்படின்னு சொல்லி சொல்லி சிறப்பு பாயிரம் சொல்லு. மல்லிவர் தோய் மாக்காயன் மாணாக்கன் மாநிலத்து பல்லவர் நோய் நீங்கும் பாங்கினால் கல்லா மறுமஞ்ச நீர் மலைக்கை மாக்காரியாசன் சிறுபஞ்ச மூலம் செய்தான். இந்த பாடல தான் சொல்றாங்க, எப்படி பஞ்சத்தை வந்து மழை போக்குமோ அதே மாதிரி உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறியாமையை இந்த நூல் போக்கும். அந்த நூலை இயற்றியவர் காரியாசான். அவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காநாயர் மாக்காயனாரின் மாணாக்கன் அப்படிங்கிற செய்தியெல்லாம் அந்த சிறப்பு பாயிரத்துல சொல்றாங்க. எனவே காரியாசானும் மதுரையில் வாழ்ந்தவர் ஆதல் வேண்டும். கிபி நானூற்றி எழுபதில் வச்சிரநந்தி என்ற சமண முனிவர் அமைத்த சங்கத்திலிருந்து இவர்கள் கல்வி போதித்திருக்க வேண்டும். திணைமாலை நூற்றி ஐம்பது ஏலாதி இரு நூல்களையும் எழுதிய கனிமேதாவியாரும் மாக்காயனார் மாணவரை. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சாலை மாணாக்கர். காரியாசானும் கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர் அப்படிங்கிறாங்க. இவர்களில் நீதி நூல்களில் ஜைனருக்குரிய நீதிகள் சிறுபான்மையாகவும் பொது நீதிகள் பெரும்பான்மையாகவும் கூறப்பட்டுள்ளன. ரெண்டு பேருமே கனிமேதாவியாரும் சரி காரியாசானும் சரி, இவங்க இரண்டு பேருமே வந்து நூல்கள் எழுதி நீதி நூல்கள் தான் எழுதியிருக்காங்க. இந்த நீதி நூல்கள் வந்து சம சமண கருத்துக்களை காட்டிலும் பொது நீதிகளை தான் அதிகமாக சொல்லுது. சமண நீதிகளும் இருக்கு, ஆனா பெரும்பான்மை அப்படின்னு பாக்குறப்ப அது பொதுவான நீதிகளாகத்தான் இருக்கு. சமய சமயங்களை கடந்த நீதியாகத்தான் இருக்கு. காரியாசான் செல்வம் மிகுந்தவர், கொடைப்பண்பு மிக்கவர் என பாயிரம் குறிப்பிடுகின்றது. ஆயுர்வேத நூற்பயிற்சியும் வடமொழி அறிவும் உடையவர் இவர். பொதுவாக பார்க்கும் இடத்து சமண சமய புலவர் எல்லோரும் வடமொழி பயிற்சி உடையவராக இருந்தனர் என தெரிகிறது என்பர் பேராசிரியர் பண்டாரத்தார் அவர்கள். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்தின் வேர்கள் சிறந்த மருந்தாக உடல் நோயை போக்குவது போல இந்நூலில் வரும் ஒவ்வொரு பாடலும் ஐந்து நீதிகளை தொகுத்து கூறி அவற்றால் மக்கள் துயரை நீக்குவதால் இதற்கு சிறுபஞ்ச மூலம் என பெயரிடப்பட்டுள்ளது. சிறந்த கவிஞனுக்குரிய இலக்கணம் இந்நூலில் பேசப்படுகின்றது. மற்றொரு பாடலில் தமிழை நன்கு அறி அறியாதவன் கவிப்பாடுதல் நகைப்பிற்கிடமாகும் என்பதை இவர் செந்தமிழ் தேற்றான் கவி செயலும் நாவாகமே நாடின் நகை என்கிறார். இக்கூற்று இன்றும் பொருந்துவதாகும். எவ்வளவு அருமையான கருத்துக்கள் பாருங்களேன். தோற்கன்றை காட்டி கறந்த பசுவின் பாலை நன்னெறியில் வாழ்வோர் உண்ண மாட்டார்கள் என்று அன்றே இவர் கூறியுள்ளார். பிறர் சாக என பழிக்கும்படி வாழ.
வாழ்க என போற்றும்படி வாழ வேண்டும். தான் பிறரால் சாவென வாழ்நான் சான்றோரால் பல்லாண்டு வாழ்கவென வாழ்தல் நன்று என்பது சிறுபஞ்ச மூலத்தின் கருத்து. குழந்தைக்கு ஊட்டும் சோற்றை பலி என்ற சொல்லால் இவர் குறிக்கின்றார். அடுத்த இலக்கிய வரலாறு சிறுபஞ்ச மூலம். மருந்தால் பெயர் பெற்ற நூல் சிறுபஞ்ச மூலம். பஞ்சம் என்றால் ஐந்து என்று பொருள், மூலம் என்றால் வேர், வேரால் பெயர் பெற்ற நூல் அப்படிங்கிறாங்க. ஐந்து வேர்கள்: கண்டங்கத்திரி வேர், சிறுவழுதுணை வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், சிறுநெருஞ்சி வேர். ஆசிரியர் காரியாசான் சமணர். மொத்தம் நூற்றி இரண்டு பாடல்கள் கொண்டது. தோல்கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என கூறும் நூல் சிறுபஞ்ச மூலம். இந்த மாதிரியான செய்திகள் தான். இந்த குழந்தைகளுக்கு ஊட்டக்கூடிய உணவை பலி என்று சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்பாங்க. இந்த தோல்கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் வந்து தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ ஆஹ் பிறர் சாவென வாழ்தல் வந்து இழிவானது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி இந்த மேற்கோள்கள் குறித்து நூல் பெயரை கேட்கலாம். அதனால படிக்கிறப்ப கொஞ்சம் இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை சேர்த்து படிச்சுக்கிறது நல்லது. மேற்கோள்கள் அப்படின்னு பாக்குறப்போ, நூற்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு, பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது உணர்வு. முட்டாளுக்கு எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அவனுக்கு புரியாது அப்படிங்கிறதெல்லாம் சிறுபஞ்ச மூலத்தின் மேற்கோள் வரிகளாக கொடுத்திருக்காங்க. அடுத்த இலக்கிய வரலாறு கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்தின் வேர்களும் சேர்ந்த மருந்து சிறுபஞ்ச மூலம் எனப்படும் என பதார்த்த குணசிந்தாமணியும் பொருட்தொகை நிகண்டும் கூறும். ரொம்ப முக்கியமான செய்தி இது, எந்த இலக்கிய வரலாறும் சொல்லல. இந்த ஐந்து வேர்களின் மருந்து பொருள்களையும் வச்சு வந்து சிறுபஞ்ச மூலம்னு சொல்றாங்க அப்படின்னு எந்த நூல் சொல்லுதுன்னா பதார்த்த குணசிந்தாமணியும் பொருட்தொகை நிகண்டும் சொல்லுது. சிறுபஞ்ச மூலத்தில் ஐந்து மூலிகை வேர்கள் கலந்தமைந்து உடல் வலிமையை மிகுவிப்பது போல ஒவ்வொரு பாடலும் ஐந்து கருத்துக்கள் நிலவி வாழ்க்கை உயர்வுக்கு வழிவகுக்கும் நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. சரி, சிறுபஞ்ச மூலம்னா பெரும்பஞ்ச மூலம்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு அப்படின்னு இந்த நூல் சொல்லுது. வில்வம், பெருங்குமிழ், தழுதாழை, பாதிரி, வாகை ஆகியன பெருபஞ்ச மூலம் அப்படிங்கிறாங்க. இந்த சிறு பஞ்ச மூலம் அப்படிங்கிறது இந்த ஆஹ் ஐந்து சிறிய செடிகளோட வேர். அப்ப இந்த நம்ம பார்த்த மாதிரி கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி எல்லாம் சின்ன சின்ன செடிகள். இதோட வேர்களும் சின்ன சின்னதா தான் இருக்கும். இந்த வேர்களோட கலவையை தான் நம்ம சிறுபஞ்ச மூலம்ன்றோம். அப்ப பெருபஞ்ச பெருபஞ்ச மூலம்ங்கிறது மரங்கள். என்னென்ன மரம்? வில்வம், பெருங்குமிழ், தழுதாழை, பாதிரி, வாகை. இந்த மரங்களோட வேர்களால் செய்த மருந்துக்கு வந்து பெருமஞ்ச மூலம்னு பேரா. அப்போ சிறுபஞ்ச மூலம் இருக்க மாதிரி பெருபஞ்ச மூலமும் இருந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மாக்கானாறு மாணவர் காரியாசான். இவர் பெருஞ்செல்வர், கொடையாளர், வடமொழி அறிஞர், ஆயுர்வேதர் அப்படின்னு சொல்லி இந்த சிறப்பு பாயிரம் சொல்லுது. நூலின் கடவுள் வாழ்த்து, பாயிரம் ஆகியவை இவரை சமண சமயத்தினர் அறிவிக்கும். இவர் சமணராயினும் பொது கருத்துக்களை மிகுதியாக கூறியுள்ளார். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. கடவுள் வாழ்த்தொன்றையும் சிறப்பு பாயிரம் இரண்டையும் தவிர்த்து சிறுபஞ்ச மூலத்தில் நூற்றி இரண்டு பாடல்கள் வெண்பாக்கள் காணப்படுது. சிலர் தொண்ணூத்தி ஏழு தான் இருக்குங்கிறாங்க. மேற்கோள் பாடல்கள் பாருங்களேன். தானத்தால் போகம், தவத்தால் சுகம், சுகமா ஞானத்தால் வீடாகும் நாட்டு. சிலம்பிக்கும் தன்சினை கூற்றம் நீள்கோடு விலங்கிற்கு கூற்று மயிர்தான்.
வளம்படா மாவிற்கும் குற்றம் மாங்கெண்டிற்கு தன் பார்ப்பு நாவிற்கு நன்று அல்வசை. இன்சொல்லான் ஆகும் இளமை இயல்பில்லா வன் சொல்லான் ஆகும் பகைமைமன் மென்சொல்லின் ஓய்வில்லா ஆறாருளும் அவ்வருள் நன்மனத்தான் வீவில்லா வீடாய் விடும். மயிர் வனப்பும் கண்கவரும் மார்பின் வனப்பும் உயிர் வனப்பும் காதின் வனப்பும் செயிர் தீர்த்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கியைந்த சொல்லின் வனப்பே வனப்பு என்று வனப்பை பற்றி பேசுது. செந்தமிழ் தேற்றாதான் கவி செயலும் நகை என்பதால் காரியாசானன் தமிழ் மொழி பற்று வெளிப்படும். ஒரு தமிழை கற்றுக்கொள்ளாதவன் ஒரு கவி பாடினா அது நகைப்பிற்குரியதாகும் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழி மீது பற்றையும் இவர் வந்து இந்த இடத்துல நிறுவுறாரு. அடுத்த இலக்கிய வரலாறு சிறுபஞ்ச மூலத்தின் உருவம். ஆசிரியர் காரியாசான். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. கடவுள் வாழ்த்து ஒன்று, பாயிரங்கள் இரண்டு. அது நீங்களாக சிறுபஞ்ச மூலம் நூற்றி இரண்டு வெண்பாக்களால் ஆனது. பாவகை வெண்பாதான். பெயர் காரணம் ஐந்து எளிய வேர் மூலங்களை கொண்டது சிறுபஞ்ச மூலம் எனப்படும். பஞ்ச மூலம் என்பதற்கு பதார்த்த குணசிந்தாமணியும் பொருள் தொகை நிகண்டும் பின்வருமாறு பொருள் தருகின்றன. சிறுபஞ்ச மூலம்னா என்ன? சிறுவழுதுணை, வழுதுணைனா கத்திரிக்காய், சிறுவழுதுணை வேர், கண்டங்கத்திரி வேர், நெருஞ்சி வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர் என்பன. இவற்றுள் கண்டங்கத்திரி என்பது சாதாரணமாக காணப்படும் வழுதுணை கத்தரிக்காயிலிருந்து வேறானது. இது வேறங்கிறாங்க. நான் சாதாரண நம்ம பயன்பாட்டுக்கு உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய கத்திரிக்காய் கிடையாது, அதே மாதிரி வேறங்கிறாங்க. சிறியதாகவும் கெட்டித்து விதைகள் நிரம்பியும் கசப்பினை கொண்டும் பயன்படும் கத்தரி தான் அந்த வழுதுணை அப்படிங்கிறாங்க. வேலியோரங்களில் கிடைக்கும் சிறுபஞ்ச மூல வேர்கள் ஐந்தும் சேர்ந்து பலவித நோய்களை நீக்க வல்லன. அதுபோல சிறுபஞ்ச மூல பாடலின் ஒவ்வொரு பாடலும் உள்ள ஐந்து சிறு சிறு கருத்துக்களும் பல அரிய நலங்களை பயக்க வல்லன. எனவே இந்நூல் சிறுபஞ்ச மூலம் எனப்படுகின்றது. சிறுபஞ்ச மூலத்தின் உள்ளடக்கம் அப்படின்னு பாக்குறப்போ சிறுபஞ்ச மூல பாடல்கள் ஒவ்வொன்றும் கற்கண்டாக இணைக்கின்றன. யாரையும் ஏளனமாக நினைக்க கூடாது. எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது என்பதை ஒரு பாடல் குறிக்கிறது. வான்குருவி, வான்குருவினா தூக்கணாங்குருவி. வான்குருவியின் கூடு எறும்புகள் கட்டும் அரக்கு, எறும்பு புற்று, கரையான் புற்று. உழல் உண்டு புழுக்கள் பட்டு பட்டுப்புழுக்கள் நூற்கும் நூல் கூடும், கோர்ப்புழுவின் கோர்க்கூடும், தேனீக்கள் செய்யும் தேனடியும் எப்பேற்பட்ட கல்வியாளர்களும் செய்ய இயலாது. வச்சு பாருங்களேன், நம்ம கற்றவன் தான் மேதைன்னு சொல்றோம்ல. எல்லா காரியமும் எல்லாருக்கும் வராது. சில காரியங்கள் எல்லாரும் எல்லாரும் எளிதா செஞ்சிருவாங்க. சில காரியங்கள், சில சாதாரண காரியங்கள் கூட சிலருக்கு அரிதா இருக்கும். இங்க சொல்ல பாருங்களேன், தூக்கணாங்குருவி கூடு, எறும்பு புத்து, பட்டுப்புழு நூற்கக்கூடிய அந்த கூடு, கோர்ப்புழுவின் கோர்க்கூடு, தேனீக்களோட தேனடை யாரால செய்ய முடியும்? எப்பேற்பட்ட கல்வியாளரும் இதை செஞ்சிட முடியாது இல்லையா? நமக்கு பாக்குறப்போ அதுங்க அது வந்து ரொம்ப எளிதா செஞ்சிரும். ஒரு தூக்கணாங்குருவி தனது கூட்டம் ரொம்ப எளிதா கட்டிரும். ஆனா மனிதர்களால, அதனால யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறதா இந்த பாடலோட வரி. வான்குருவி கூடு அரக்கு வாழுலுன் வாழுலுண்டு கோல் தருதல் தேன் புரிந்து யாருக்கும் செயலாகா தாம் புரியே வல்லவர் வாய்ப்பன எல்லாம் ஓரொருவருக்கும் ஒல்காதோர் ஒன்றுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு எழுதி அவரவர்கள் எதில் திறமையா இருக்காங்களோ அதை சாதிக்கணும் என்னும் வரிகள் விவரிக்கின்றன. வயிற்றுக்குள் உருவாகும் கரு மற்றும் குழந்தை தொடர்பான செய்திகள் காரியாசான் நுண்பா நுழைப்புலத்திற்கு சான்று பகர்வன. ரொம்ப முக்கியமான செய்தி.
வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய கரு குழந்தை பற்றிய செய்திகளை சொல்லக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னா அது சிறுபஞ்ச மூலம். கருப்பம் கலங்காமல் காத்தல், கருப்பம் சிதைந்து விட்டால் பிறருக்கு வெளிப்படாமல் கருக்குலைவுகளை மறைபெயர்ந்து வாங்குதலும், உருவாகிய கரு மீண்டும் கலங்காமல் காத்து கொள்ளுதலும், பெற்றெடுத்த குழந்தை நோய் கொண்டால் மருந்தளித்து காத்தலும், குழந்தையை அச்சுறுத்தாமையும் ஆகிய ஐந்து மிகப்பெரிய அறங்கள். குழந்தை தொடர்பான விஷயங்கள் இந்த ஐந்து விஷயங்களையும் அறங்கள் அப்படின்னு சொல்லி சிறுபஞ்ச மூலம் சொல்லுது. சூழ் நிற்காமல் வரும் துன்பம், சுல் கொண்ட பின் உண்டாகும் துன்பம், பெற்றெடுத்த பின் புனிற்று உடலில் இயலாத தளர்ச்சி துன்பம், குழந்தையை வளர்க்கும் துன்பம், வளர்ந்த குழந்தையை சால்பு நெறியில் நிலைநிறுத்தப்படும் துன்பங்கள் ஆகியன நினைக்கின் அரிதான செயல்கள். இதெல்லாம் ரொம்ப கடினமான செயல். ஒரு குழந்தையை பெற்று எடுத்து வளர்த்து அதையும் அவன் அறமுள்ள குழந்தையாக வளர்க்கிறதுங்கிறது ரொம்ப கடினம் அப்படின்னு சிறுபஞ்ச மூலம் சொல்லுது. குழந்தையை ஈன்றெடுத்தல், குழந்தையை காத்தல், வளர்ப்பாரில்லாத குழவியை ஏற்றி எடுத்து வளர்த்தல், சூழ் கொண்ட கன்னிப்பெண்ணையும் மிகவும் அழிந்து போனவளை இல்லத்தில் வைத்து போற்றல் அறங்களுள் தலையாயது. பாருங்களேன், இந்த இந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத இந்த வழியாக சொல்றாங்க. குழந்தையை ஒரு குழந்தையை பெற்றோர் இல்லாத குழந்தையை எடுத்து வளர்க்கறது, ஒரு கன்னிப்பெண் சுல் கொண்டாலும் அவளையும் வச்சு பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையான விஷயத்தை எல்லாத்தையும் இன்னைக்கு கூட இந்த சமூகம் அதை ஏற்றுக்க மாட்டேங்குது இல்லையா? ஆனா அன்றைக்கு வந்து காரியாசான் இதை வந்து ஏற்றுக்கொண்டு பாடியிருக்கிறார். சிறுபஞ்ச மூலத்தின் மரபு குறிப்பு: மல்லிவர் தோல் மாக்காயன் மாணாக்கன் மாநிலத்து பல்லவர் நோய் தீர்க்கும் பாங்கினார் கல்லா மறுபஞ்சம் தீர் மலைக்கை மாக்காரி யாசன் சிறுபஞ்ச மூலம் செய்தான் என்பது சிறுபஞ்ச மூல பாயிரச் செய்யுள். இப்பாடலின் மூலம் மாக்காயன் என்பவரின் மாணாக்கர் காரியாசான் என்னும் தெளிவு பதிவாகியுள்ளது. திணைமாலை நூற்றி ஐம்பது, ஏலாதி ஆகிய இரு நூல்களையும் எழுதிய கணிமேதாவியாரும் காரியாசானும் ஒரு சாலை மாணாக்கர். இவர்கள் இருவரும் கிபி நானூற்றி எழுபதில் வச்சிரநந்தி மதுரையில் அமைத்திருந்த சங்கத்தில் மாக்கான மாக்காயனாரிடம் தமிழ் பயின்றிருத்தல் கூடும் என்பது கருத்து. சிறப்பு பாயிர பாடல்கள் வழியாக காரியாசான் சமணர் என்பது புலனாகின்றது. ஏன்னா கடவுள் வாழ்த்துமே அருக வாழ்த்தாதான் இருக்கு. மேற்கான் பாடலின் இரண்டாம் அடியில் காணப்படும் பல்லவர் நோய் என்னும் சொல் பலரது நோய் என்னும் பொருளில் வந்துள்ளது. சிறுபஞ்ச மூலம் என்பதைப் போலவே பெருபஞ்ச மூலம் என்பதும் ஒன்றுண்டு. இதனை பதார்த்த குணசிந்தாமணியும் பொருள் தொகை நிகண்டும் கூறுகின்றது. பெருபஞ்ச மூலம் என்னன்னு பார்க்கிறப்ப வில்வம், பெருங்குமிழ், வாகை, பாதிரி, தழுதாளை இந்த ஐந்தும் தான் பெருபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இத்துடன் சிறுபஞ்ச மூலம் குறித்த கருத்துக்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.